ஆமா, நேத்து ரெண்டு அவதூறுகளை பரப்பி கக்கி எல்லா வேலையும் பார்த்து வச்சிருந்தோம். நல்லா தான் போயிருக்கு வியூஸ்.
ஆமா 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 ஆமா.
அப்ப நம்ம என்ன பேசினாலும் கருத்துள்ள ஒரு படத்தை பத்தி ஏதாவது நல்ல விஷயங்களை பேசினா பார்க்க மாட்டாங்க.
நம்ம என்னைக்கு இப்ப நல்லா பேசிருக்கோம்?
ஆமா, ஏன்னா எந்த ஹீரோ ஹீரோயினுக்கு டைவர்ஸ் ஆகுது, யார் யாரை வச்சிருக்கா, யார் யாரு குடிய கெடுக்கிறா, யார் வீட்டு கக்கூஸ் அடைச்சிருக்கு, இந்த மாதிரி எல்லாம் பேசினாதான் நமக்கு வியூஸ் வேற போகுதா?
ம். ஆமா ஆமா. கண்டிப்பா.
அதனால நல்லாவும் இருக்காது.
அதுல நம்ம தனித்துவமா இருக்கும்.
ஆமா ஆமா, நம்மளால
இதுல என்ன ஒரு விஷயம்னா, இந்த விஷயம் வந்து சம்பந்தப்பட்ட ஆளுக்கே தெரியாது.
ஆமா
ஐயோ, அது ரொம்ப முக்கியம்.
நமக்கு தெரியும்.
ஆமா ஆமா
இந்த ஹீரோயின் அந்த ஹீரோவோட இருக்காருங்கிறது அந்த ஹீரோயினுக்கே தெரியாது.
அது அது நீங்க இப்ப பாருங்க, இந்த பிக் பாஸ்ல இந்த பார்வை அயோக்கிய போ பொறுக்கி மாதிரி இருக்காங்க எல்லாரும்.
ஆமா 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 ஆமா.
கம்புருவின் எல்லாம் பொறுக்கிங்க, சரிங்களா?
ஏங்க
இப்படியாங்க ஒரு மக்கள் குழந்தைங்க பாக்குற நிகழ்ச்சியில இப்படியாங்க வந்து ஆண் பெண் இப்படியாங்க நடந்துக்கிறது.
அது இல்லங்க.
நம்ம தலைவர் நம்ம தலைவர் எப்படி நடிச்சிருக்காரு நீங்க பேசுறீங்க பாருங்க, நம்ம தலைவர் எப்படி நடிச்சிருக்காரு?
தமன்னா பேண்ட் எப்படி தூக்குவாரு?
அப்படி இல்லப்பா, எந்த இடத்தில் சுகம் மிக அதிகம்,
அந்த இடத்தில் கண்டுபிடிப்பேன், அதில் நண்டு பிடிப்பேன்.
அது அது மீனவர்கள் சார்ந்த ஒரு பிரச்சனையை அன்னைக்கே அவர் கணிச்சிருக்காரு.
ஆமா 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 ஆமா.
சந்தன கை மரத்து கட்ட நைய வச்சு மயக்கி புட்ட, நாட்டுக்கட்ட சவுனு கட்ட கண்டு சந்த கலந்த சம்மா கட்ட.
மைய வச்சு மயக்கி புட்ட நாட்டு
அது எது என்னன்னா, இங்க இருக்க தமிழர்கள் வந்து அந்த இதுக்கு சந்தன மர கட்டத்துல அதுக்காக அப்ப அவரு வர்ணிச்சு பாடியிருக்காரு.
சந்தன மரம் பாடியிருக்காரு.
ஆமா ஆமா.
கொட்டா பட்டா ரோட்டு மேல முட்டை போராட்டா, தொட்டுக்கொள்ள நான் உனக்கு சிக்கன் தரட்டா.
தொட்டுக்கொள்ள கரெக்டா.
என்ன அர்த்தம்? நாட்டு கோழியை சாப்பிடுங்கடா, பிராய்லர் கோழியை திங்காதீங்கடா.
ஆமா ஆமா.
அது மட்டும் இல்ல, சேர்த்து அவர் சொல்றாரு, இந்த லாரி தொழிலாளர்களோட பிரச்சனையை பத்தி அவர் அழகா பேசியிருக்காரு.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
இப்ப இப்படியான ஒரு தலைவரை நம்ம ஏன் மிஸ் பண்ணணும்?
இதை விட்டாதுப்பா, என்னோட லைலா வராது மெயிலா அப்படிங்கிறது அந்த நேரத்துல டெக்னாலஜியை பத்தி பாடியிருக்காரு.
ஆஹ் அப்ப ஆமா பாரு, மெயில் எப்படி சூப்பர்ல.
ஆமா ஆமா.
அதனால நாம என்ன வேணாலும் நம்ம பேச முடியும், புரியுதுங்களா?
ஆமா ஆமா.
எப்படி மக்கள் பாக்குறதுல இப்படிலாம் பண்ணக்கூடாது,
கண்டிப்பா.
கரெக்ட்.
தப்பு அது. உம்
தப்பு தப்பு தப்பு.
சரி,
அதனால நம்ம இன்னைக்கு கேள்வியில இருந்து போயிருவோம், கக்க ஆரம்பிச்சிருவோம் எல்லாத்தையும்.
கண்டிப்பா. அடுத்த கேள்வி கேளு கேளு கேளு.
இந்த சென்சார் போர்டு இருக்குல்ல,
ஆமா.
ஆமா,
எதுக்கு இவ்வளவு நேரம் இந்த விஜய் படத்துக்கு மட்டும் பண்றாங்க அப்படின்னு ஒரு கேள்வி.
சதிதான்.
யாரோட சதி?
ஆளுங்கட்சி சதி. கண்டிப்பா.
ஆளுங்கட்சினா எந்த ஆளுங்கட்சி?
அது ஆளுங்கட்சி இங்க அது எந்த ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, இங்க இருக்கிற ஆளுங்கட்சி அது சரி.
இல்லங்க, இப்ப சென்சார் வந்து தராம இருக்கிறதுக்கு வந்து நீங்க மத்திய அரசாங்கத்தை சொல்றீங்களா இல்ல திமுகவை சொல்றீங்களா?
பா, இங்க இருக்கிற திமுக தான்ப்பா காரணம். ஆமாப்பா.
ஆமா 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 ஆமா
பா, நீ இல்லைன்னு சொல்லுவியா?
ஆமாமா,
நீ
இல்ல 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 ஆமாமா
சொல்ல முடியுமா?
சொல்ல முடியுமா?
ஆமா ஆமா சொல்லிதான் ஆகணும். ஆமாமா, ஏன்னா இந்த ப இந்த ஜனநாயகன் ஷூட்டிங் வரப்போகுது, எடுக்க போறாங்கன்னு தெரிஞ்ச உடனே இங்க இருந்து ஒரு ஆள் எக்ஸாம் எழுதி இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ல, அதுவும் சென்சார் கண்ட்ரோல்ல இருக்க ஒரு ஜாபுக்கு போய் உக்காந்துட்டாப்புல.
ம். ஆமா ஆமா ஆமா.
கரெக்டா அவரு எல்லாத்தையும் காசை கொடுத்து அவரு சர்டிபிகேட் தர மாதிரியே அந்த படம் அவர் கண் கண்ட்ரோலுக்கு வந்திருக்கு. அவர் தான் பார்த்த சர்டிபிகேட் தரது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவர் திமுக ஆளு, புரியுதுங்களா உங்களுக்கு?
ஆமா ஆமா.
புரியுதா? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கரெக்டா வேலைக்கு சேர்ந்து இவர் தான் வெயிட் பண்ணி கரெக்டா அந்த சர்டிபிகேட்டை நிறுத்தி இருக்காப்புல.
ஆ,
ஆம், எனக்கு எனக்கு நான் போய் சொல்லுவேனா?
நீ சொல்ல மாட்டீங்க.
அது எப்படி?
அப்ப ஏன் என்ன கேவலமா பாக்குறாரு அவரு?
ஆமாங்க, அரசியல் படத்துக்கு தர மாட்டாங்க, இந்தி திணிப்பு போராட்டம் பண்றாங்க அந்த படத்துல, அதுக்கு தந்துட்டாங்க.
அதுக்கு தராங்க, புரியுதுங்களா? உண்மைங்க அது.
ஆமாப்பா ஆமாப்பா.
நீங்க மறுபடியும் மறுபடியும் நான் பேசுற நம்ப மாட்டாரு. ஏன்னா என்ன சப்புன்னு இருக்கிருங்க, இல்லைன்னா காரிய துப்பிருங்க. வேணாம் வேணாம், அப்படி இல்லை, அது இல்ல.
இல்ல எனக்கு வந்து இப்ப இங்க நான் ஃப்ரேம்ல உட்காந்துருக்கிறதால அமைதியா இருக்கேன்.
இவ்வளவு அசிங்கமா நம்ம வந்து பொய் சொல்லிக்கிட்டு இருக்கோம்னா ஓகே, ஒரு அளவுதான் அதுவும்.
ஆமாமா, எல்லா ஒரு அளவுமே தான்.
எல்லாம் ஒரு அளவுதான்.
இது பாருங்க, அது அப்படி இல்லைங்க. இப்ப நீங்க இந்திய எதிர் போராட்டம், இப்ப வந்து அமித்ஷா வந்து பேசுறாப்புல,
ஆ.
ம்.
அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அவர் ஒன்றிய அமைச்சர், அவர் ஒன்றிய அமைச்சர், அவர் வந்து ம- மத்த மொழியை கத்துக்கோங்க, இந்தியை கத்துக்கோங்கன்றாரு.
ஆமா. ம்.
அவர் ஒன்றிய அமைச்சர், எல்லா மாநிலத்துக்கான அமைச்சர். அப்ப அவர் தான் ஒரு எல்லா மொழியும் கத்துக்க வேண்டிய அவசியம் இருக்கு.
ம்.
ஆனா அவரே அவசியம் இருக்கு, அவரே வந்து இந்தியில தான் பேசிட்டு போறாருன்னா எந்த அவசியமும் இல்லாத நாம என்ன மயத்துக்கு இந்தியை கத்துக்கணும்னு ஒரு கேள்வி வருது. அதை தான் அந்த படம் சொல்லியிருக்கு.
கரெக்ட்.
ஆனா அவங்களுக்கு எதிரான படத்துக்கு அது வந்து சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க.
Correct, correct, correct.
நம்ம கேசரி பாருங்க, பாலையாவோட படம். பாலையா யாரு?
ம்.
சங்கி.
ம்.
அவரோட படத்தை தான் இவர் எடுத்துறாரு. ஏன் இவருக்கு தரல? அப்ப அங்க ஒரு ஆள் திமுக இருக்காருங்க.
இதுல என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னா, பாலையா வந்து அந்த குட் டச் பேட் டச் வச்சு பேச வச்சிட்டாங்க.
ஆமா.
அதுதான் இங்க கொடுமையா இருக்கு.
ம்.
பாலையாவே பேச வச்சிட்டாங்க. அது இங்க த- இவரு பேசுனா அது எப்படி இருக்குங்கிறது தான் நமக்கு வந்து.
உங்க ஊர்ல இதுக்கு பேர் என்ன? ஷார்ட்ஸ். உங்க ஊர்ல தான் இதுக்கு பேர் ஷார்ட்ஸ், எங்க ஊர்ல இதுக்கு பேர் ஜட்டின்னு சொல்லி ஒரு அழகான திருக்குறளை சொன்னவருங்க அவரு.
ஆமா. ஆமா, ஆமா.
ஆஹ் அதனால நீங்க வந்து அவரை பேச விடாதீங்க, புரியுதுங்களா?
ம்.
அதனால வந்து இது சென்சார் நிறுத்தினது காரணம் திமுக தான்.
ம்.
திமுக சொல்லி தான் பாஜக செய்யுது.
கண்டிப்பா.
ஆஹ் ப்ளூ சட்டை மாறன் காரி துப்பி இருக்காரு.
மறைமுக மறைமுக கூட்டணிங்க.
ஆமா ஆமா, ப்ளூ சட்டை மாறன் காரி துப்பி இருக்காரு. டேய் பைத்தியக்கார பண்ணாட, ஏதாவது சொல்லிருவேன்டா, சென்சாருக்கும் கட்சிக்கும் என்னடா சம்பந்தம்னு அழகா சொல்லிட்டாப்புல திமுக.
இதுல நீங்க ஒண்ணு குறிப்பா குறிப்பா பார்க்க வேண்டியது இருக்கு என்னன்னா, தவெகவை பிஜேபியோட மறைமுக கூட்டணின்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா.
அப்படி கூட்டணியே இருந்திருந்தா முதல் சர்டிபிகேட் இங்க தான் கொடுத்துருக்கணும்.
ம்.
கொடுக்கலன்னா என்ன காரணம்? கூட்டணி இல்லைன்னு காரணம். அப்ப கூட்டணி யாரு?
ம்.
திமுக.
ரொம்ப பெரிய கண்டுபிடி கண்டுபிடிச்சிருக்க அந்தரங்கன். எனக்கு சத்தியமா என் கூட இருந்து எப்படி இவ்வளவு புத்திசாலியுமே யோசிச்சான்னு தெரியலப்பா. அதனால பயங்கரமான புத்திசாலி முட்டா பீஸா இருக்குப்பா.
ஏங்க, ஏதாவது ஒண்ணு சொன்னா பாராட்டுங்க, தயவு செஞ்சு அசிங்கமா திட்டாதீங்க.
நீ- இல்ல இல்ல, நான் பாராட்டுறேன் உங்களுக்கு.
ஐயோ, இதுக்கு மேல எப்படி
ஐயோ நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க, நான் உங்களை பாராட்டுறேன். நீங்க அடுத்த கேள்வி போங்க, அடுத்த கேள்வி போங்க. நம்மளுக்குள்ளே அடிச்சுக்கும் போல இருக்கு. ஐயோ.
பராசக்தி ட்ரெய்லர் வந்துச்சுல்ல,
ஆமா,
ஆமா
அது வியூஸ் வந்து அப்படியே போய்கிட்டே இருக்கான் மில்லியன்ஸ்ல.
பார்த்தேன்.
ஸ்கேமுங்க, ஸ்கேமு.
எப்படி எப்படி சொல்றீங்க?
அதாவது இவ்வளவு நியாயமா ஒரு படம் மக்களுக்கான ஒரு படத்தை கொடுக்கும்போது அதை நியாயமா நடந்துக்கணும். அதுல வந்து ஸ்கேம் பண்ணக்கூடாதுங்க.
ஆமா.
ம்.
ஸ்கேம் பண்ணி ஏதோ ஒரு பாட் வச்சு அதை வந்து இது பண்ணிருக்காங்க.
அப்படி.
ஏன்னா ஒவ்வொரு செகண்டுக்கும் ஒரு ஐம்பதாயிரம் வியூஸ் வந்து ஏறிக்கிட்டு இருக்குதாமா.
ஆமாங்க.
ஆமா, இப்ப ஒரு ஒரு செகண்டுக்கும் நாலு வியூஸ் அஞ்சு வியூஸ் ஏறணும். ஏறுறதுக்கு பேர் என்ன? டிஎன் ட்ரோல் மீடியாவா அது?
கரெக்ட்.
ஆ? நம்மளை கேவலப்படுத்தல. இருந்தாலும் ஒரு சாதாரண யூடியூப் சேனலுக்கு தான்டா அப்படி ஏறும்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஒரு பெரிய ஸ்டாரு ஒரு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி இந்த தேதியில ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லிட்டா வெயிட் பண்ணுவாங்க, பாப்பாங்க. தற்கூரிகளே பாப்பாங்க, இந்த ட்ரெய்லர் நல்லா இருக்கா இல்லையா, ஏதாவது ட்ரோல் பண்ணலாமான்னு கூட பாப்பாங்க.
ஆமா.
அப்படிதான் பாப்பாங்க. அதனால
இல்ல,
அது
ஏறதான் செய்யும்.
எனக்கா எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, முதல்ல ரிலீஸ் ஆனது ஜனநாயகன் வருது,
இருந்தாலும்
ம்.
ரெண்டாவது ரிலீஸ் ஆனது பராசக்தி வருது, பராசக்தி வருது.
ஆமா.
இது வந்து கேசரின்னு தெரிஞ்சு போச்சு.
ம்.
அப்படி அதுல என்னென்னலாம் இருக்குன்னு நம்ம ஆளுங்களே பார்த்துருப்பானுங்களோ, வியூஸை ஏத்தி விட்டுருப்பானுங்களோன்னு எனக்கு டவுட்டு.
இருக்கு இருக்கு. ஏங்க இவங்க வைத்தறிச்சல் படுறதுல ஒண்ணுமே இல்லைங்க. இதுல வியூஸ் வந்து மூணு புள்ளி எண்பத்தேழு கோடி, பராசக்தியில வியூஸ் வந்து நாலு புள்ளி பதினோரு கோடி.
ம். ம்.
இது மட்டும்தான் பராசக்தி லீடிங்கு.
ஆமா.
மத்தபடி லைக்ஸ்ல இவங்க பன்னெண்டு லட்சம். யாரு?
ஆமா.
ஜனநாயகனு.
ம்.
அஹ் பராசக்தி லைக்ஸ்ல நாலு புள்ளி ரெண்டு லட்சம் தான், பாதி கூட இல்ல, அதுக்கும் கீழே.
ஆமா, ஆமா.
கமெண்ட்ஸ்ல எண்பத்தேழாயிரம் பிளஸ், இந்த கமெண்ட்ஸ்ல பதினாறாயிரம்.
கமாண்ட் போடுறதுல நம்ம ஆளுங்க சும்மாவா தெரிஞ்சுக்க.
ஆஹ் அப்ப பதினாறாயிரம் தான் இருக்கு கமெண்ட்ஸ்லயே. அதுல ஃபில்டர் பண்ணா திட்டினது அதிகமா இருக்கும்.
ஏங்க.
ஆமா ஆமா.
சரிங்களா? நீங்க வந்து இதெல்லாம் வந்து இப்போ வியூஸ் அதிகமாயிருச்சுன்னு வைத்தறிச்சல், என்னடா வியூஸ் அதிகமாச்சு, வியூஸ் அதிகமா பாட்டுன்ட்டாங்க. அப்ப ஏய்
நீ ஏன் நியாயமா பேசிட்டு இருக்க?
நியாயமா பேசுற,
ஆமா.
ஆ?
ஓ.
நீ என்ன பண்ற அடுத்த ஷோல?
சரி இல்ல பாட்டுனாங்க எப்படிங்க எப்படிங்க அஞ்சு நிமிஷத்துல வியூஸ் ஏறும்?
ஆமா.
அதான் சொல்றேன்.
எப்படி அஞ்சு நிமிஷத்துல மாறுறோம்?
இப்ப நீ என்ன பண்ற அடுத்த அடுத்ததான் நீ என்ன பண்றனா, இந்த சேரை எடுத்துரு,
இப்ப அஞ்சு நிமிஷத்துல ஒரு
ம்.
ரெண்டு பேரும் மட்டும் உட்காந்துருவோம்.
வியூஸ் போகாது, பரவாயில்லையா? நான் இல்லைன்னா வியூஸ் போகாது. குசுமி தான் மெயின்.
நியாயமா பேசிட்டு இருக்க,
ஆ.
குசுமி இல்லைன்னா குசுமி தான் உங்களுக்கு எல்லாம் பாக்குறீங்களா?
நியாயமா நியாயமா பேசிட்டு இருக்க.
குசுமி பேமெண்ட்ட கட் பண்றாங்க குசுமி அப்புறம்.
அது சரி விடுங்க. அஞ்சு நிமிஷத்துல வியூஸ் போற மாதிரி அஞ்சு நிமிஷத்துல மாறுறேன் நான், அவ்வளவுதான் மேட்ரு.
சொல்லு சொல்லு, ஏதோ ஏதோ சொல்ல வந்தீங்க, சொல்லுங்க.
அதாங்க, ஒண்ணும் இல்லைங்க, இது பாட்டுங்க.
ஆமா பாட்டு தான் அது.
இப்படியே எப்படிங்க ஐம்பதாயிரம் பேர் வேலை வெட்டி உட்கார்ந்துட்டு பாப்பாங்களாங்க?
ம்.
ஆனா ஜனநாயகன் பார்த்தாங்க. அவங்க பார்த்ததுக்கு முன்னாடி தியாகம் இருக்கு, ஒரு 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 உணர்வு, ஒரு கொள்கை இருக்குங்க.
ஆமா ஆமா.
இதுக்கு முன்னாடி என்னங்க இருக்கு?
ஏங்க நம்ம வந்து தமிழ் சினிமாவை மட்டும் இல்லைங்க, தெலுங்கு சினிமாவையும் வளர்க்குறோம்.
எப்படி
அங்கேருந்து ஒரு படத்தை எடுத்து நம்ம ரீமேக் பண்றோம். அப்ப அந்த சினிமாவை நம்ம வளர்க்குறோம்.
அப்ப அவங்களும் பார்ப்பாங்க.
அதுக்கு
ஆமா, கண்டிப்பா பார்ப்பாங்க.
ம்,
அந்த படம் அதுக்கு முன்னாடி ஹிந்தியில இருக்காங்க.
அது இந்தியில இல்ல, அதுக்கு முன்னாடி தமிழ்ல பாபுன்னு சிவாஜி பாபுன்னு எடுத்தாப்புல.
அதுக்கு முன்னாடி
அதுக்கு முன்னாடி வந்து மலையாளத்துல வந்துச்சு.
நிறைய இருக்கு. ஆ
பல பல படத்தோட தழுவிதான் இப்ப நம்ம தலைவர் தலைவர் எடுத்திருக்காப்புல.
ஆமா. இப்போ அந்த அதாவது நம்ம மக்களை மட்டும் இல்ல, அந்த மக்களையும் சந்தோஷப்படுத்தணும் பண்றவரு ஆட்சிக்கு வந்தா நல்லாதான் பண்ணுவாரு.
அதுல ஒரு முக்கியமான சீனு, கேசரி படத்துல கேசரிய ஒரு பாலையா வந்து உதயசூரியன்ல இருந்தா ஓப்பனிங் ஷாட் வைப்பாப்புல மலை மேல.
ஆமா, இதுல யானை கிடையாது, யானை வரும்.
இதுல யானை வைக்கிறாப்புல. இவ்வளவு மைனூட்டா பார்த்த ஆச்சரியக்குறிகளுக்கு அந்த படத்துல ஸ்ரீலீலா ஓட விட்டு ஒரு பார்க்ல தான் ட்ரைனிங் சொல்லி தருவார் புல்லட்ல.
ஆமா.
ஆமா ஆமா ஆமா
நம்ம ஆச்சரியக்குறி உதயசூரியன்ல சொல்லி தராரு.
ஆமா ஆமா.
நீங்கள் ஆதரிக்க வேண்டிய ஒரே சின்னம் உங்களை நாடி உங்கள் இல்லங்களை நாடி இதோ வந்து கொண்டிருக்கிறது உதயசூரியன் அப்படின்னு அப்படின்னு போடுறாங்க.
ஃபேடோ ஃபேடோ ஃபேடோ. இன்னொன்னுப்பா, அந்த இதுல பிரச்சாரம் பண்ற மாதிரி ஒரு சீன் வந்துச்சுல, அது வந்து தெப்பக்குளம் பக்கத்துல வச்ச மாதிரி ஒரு சீன் இருக்குப்பா.
ஆமா ஆமா
மதுரையில எடுத்திருக்காங்க போல அந்த இது. தெப்பக்குளம் காட்டுறாங்க அந்த இடத்துல,
ஆமா.
மதுரையில மட்டும் தான் தெப்பக்குளம் இருக்கு.
மதுரையில காட்டுறாங்க.
கரூர்ல காட்டக்கூடாதுல்ல, அயோக்கியத்தனமான்ற. இல்ல இல்ல அப்படி இல்ல. மதுரை மக்கள் அப்ப மதுரையில் நிக்க போறாருன்னு எடுத்துக்கலாமா?
இருக்கலாம், பிரச்சாரத்துக்கு அதுக்காக
இருக்கும்ல.
மதுரை மேற்கு, மதுரை வடக்கு,
போறாருன்னு கூட
ஆமா இருக்கும்ல.
மதுரை தெற்கு.
இருக்கும்.
ஆமா, திருப்பரங்குன்றம் சொல்றாரு அசிங்கமாயிரும், அது விட்டுரு.
ஆமா ஆமா.
அப்ப ஆமாமா,
அதனாலதான் திருப்பரங்குன்றம் பக்கம் வைக்கல, நம்ம தெப்பக்குளம் பக்கம்
ஆமா.
அப்ப இந்த படத்தோட நானா கணிச்சதுல இந்த படத்தோட வசூல் மட்டுமே நாலாயிரத்தி நாற்பதாயிரம் கோடி வரப்போகுதாமா.
வச்சாங்க. நம்பிட்டு
நாற்பதாயிரம் கோடி
ஆ.
நாற்பதாயிரம்
வசூல் மட்டுமே.
அந்த அவதாரா அதுவே முப்பத்தாறு தான். உலகத்திலே அதுதான் அதிகம்.
முப்பத்தாறு கோடி வந்திருக்கா?
ஆமா.
இல்ல, இது நாற்பதாயிரம் கோடி வரப்போகுதா?
நம்பிட்டு
நாற்பதாயிரம் கோடி.
நான் என்ன போட்டுமா எப்படி நான் உக்காரட்டுமா?
ஏ ஏ வருதியா? இன்டர்னல் ரிப்போர்ட் வருதியா? இன்டர்னல் ரிப்போர்ட் வருது.
ஆ
எனக்கு ஒரு ஷோக்கு இவ்வளவு அப்படின்னா இத்தனை தேட்டர் இத்தனை ரிலீஸ் பண்றாங்க, ஒரு பத்து நாள் ஓடுனா போதும் இவ்வளவு கோடி அப்படின்னு மேனேஜ் பண்ணியிருக்காங்க. இப்ப மலேசியாவில எல்லாம் ரிலீஸ் பண்றாங்களாமா?
இது எப்படி, இது எப்படி குஷி பிளாக்ல வைக்கிற டிக்கெட் சேர்த்தா எப்படி? இது
இல்ல அது சேர்க்காம அது தனியா ஒரு நாற்பதாயிரம் கோடி.
இது இல்லாம
ஆ.
ஆமா, நாற்பதாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடி தமிழ்நாட்டுக்காரனை சுளுக்குன்னு அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாப்புல ஆளு ஆட்சிக்கு வந்தா.
Correct correct.
ஆ, பாத்துக்கலாம். அடுத்து நம்ம நாளைக்கு எதையும் அதை கத்தி விடுவோம், இன்னைக்கு
ஆ
ம்.
முடிச்சு விடுவோம். ஆ?
சரி.
சரி.
ஆ.
ஆமா, நான் தொடர்ந்து அவதூறுகளை கக்கிக்கு இருக்கிற குசுமியா அந்தரங்கன் இந்த இவரு டுபாகூர் இவர் எல்லாரையுமே சேர்த்து வ-, வரவேறுங்க. தொடர்ந்து பேசுவோம். ஆ?
நன்றி.
ம்.
வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.